வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி ஏழை காண்போமா? பரதருக்கும் மன்னர் ரக்கூகணருக்கும் நடக்கவிருக்கும் உரையாடலை காண்போம். மன்னர் கபிலருடைய ஆசிரமத்திற்கு செல்லும் வழியில் அவருடைய பல்லக்கினை தூக்குவதற்கு ஒரு நபர் தேவைப்பட்டார். அந்த வழியில் ஜடபரதரை சந்திக்கின்றனர். ஜடபரதத்தின் உடல் அமைப்புகள் வலிமை மற்றும் தோற்றம் காண்பதற்கு பலசாலியாக காணப்பட்டார். பரதரை வலுக்கட்டாயமாக பல்லக்கினை தூக்க வைத்தனர். இது அவருக்கு இயலாத செயலாகும். யார் மீதும் எந்தவித கோபமும் இல்லாமல் மிகவும் அமைதியாக அந்த பல்லக்கினை சுமந்து கொண்டு சென்றார். இருப்பினும் மற்றவர்களைப் போல் அவரால் சரியாக சுமந்து செல்ல இயலவில்லை. காரணம், வழியில் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கும் சிறு சிறு ஜீவராசிகளை கண்டால் அவர் அதனை மிதித்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் சற்று நின்று நின்று செல்வார். இதனால் பரதரால் மற்றவருடைய நடைக்கு சமமாக நடந்து செல்ல இயலவில்லை. பரதர் இவ்வாறு நடந்து செல்வதால் பல்லக்கு அவ்வப்போது ஆட்டம் கண்டது. அதனால் உள்ளே இருந்த மன்னர் பல்லக்கு தூக்கிகளிடம், தங்களால் ஒழுங்காக இந்த பல்லக்கினை தூக்க இயலாதா? ஒழுங்காக தூக்கிச் செல்லுங்கள் என்று கட்டளையிட்டார். மற்ற பல்லக்கு தூக்கிகள் மன்னன் தங்களை தண்டித்து விடுவாரோ என்று பயந்தபடி நடந்து சென்றனர். மன்னன் அரசியல் அறிவிலும் ராஜ நிர்வாகத்திலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்த போதிலும் அவர் ரஜோகுணமுடையவராக இருந்ததால் கோபம் ஏற்பட்டது. இங்கு சத்துவ குணத்திற்கும் ரஜோகுணத்திற்கும் இடையில் உள்ள போராட்டம் தெரிகிறது. ஆனால் பரதரோ ஆன்மீகத்தில் முன்னேறியவராக இருந்ததால் பொறுமையுடன் நடந்து கொண்டார். பல்லக்கில் அமர்ந்திருந்த மன்னர் ரக்கூகணர் பரதரிடம், தாங்கள் அதிக தூரம் நடந்து வந்ததால் உமக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. நீ முதுமையுடனும் காணப்படுகிறாய். அதனால் உன்னால் மற்றவர்களுடன் ஒத்துழைப்பு தர இயலவில்லை. மிகவும் கஷ்டப்படுகிறாய் என்று கேலியாக பேசினார். ஆனால் பகவத் சிந்தனையிலேயே இருந்த பரதர் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. தான் இந்த உடல் அல்ல, ஆத்மா என்பதனை அவர் நன்கு அறிவார். ஆனால் பரதர் மன்னரின் பேச்சினால் பாதிக்கப்படவில்லை.
பகவத்கீதை. ந ஜாயதே ந மிரியதே வா கதாசின் நாயம் பூத்வா பவிதா வா ந பூயக அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹன்யதே ஹன்யமானே ஷரீரே.
ஆத்மாவிற்கு பிறப்பு இறப்பு கிடையாது. ஒரு முறை இருந்து பிறகு ஆத்மா இல்லாமல் போவதும் இல்லை. ஆத்மா பிறப்பற்ற நித்தியமான என்றும் நிலைத்திருக்கும் மரணமற்ற மிகவும் பழமையானவன். உடல் அழிக்கப்பட்ட பொழுதும் ஆத்மா அழிக்கப்படுவதில்லை. ஆத்மா நிலையானது. நம்முடைய உடலானது ஆறுவித மாற்றங்களுக்கு உட்பட்டது. உடலில் உள்ள கருப்பையில் அது பிறவி எடுத்து சில காலம் தங்கி வளர்ந்து சில பலன்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து கடைசியில் மறைகின்றது. ஆனால் ஆத்மா இத்தகைய மாற்றங்களுக்கு உட்படுவது இல்லை. ஆத்மா பிறப்பற்றது. ஆனால் ஒரு உடலை ஏற்றுக்கொள்வதால் அது பிறக்கின்றது.
பிறப்புள்ள எதற்கும் மரணம் உண்டு. ஆத்மா என்றும் நித்தியமானவன். மன்னன் பேசிய பிறகும் பரதரின் நடையில் எவ்வித மாற்றமும் இல்லை. அதனால் அவர் மிகவும் கோபம் கொண்டார். பல்லக்கு மீண்டும் தூக்கி போட ஆரம்பித்தது. இதனால் கோபமடைந்த மன்னர் பரதரை நோக்கி, முட்டாளே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உடலில் உயிர் இருந்தும் நீ இறந்து விட்டாயா? நீ எனது ஆணையை நிறைவேற்றாமல் என்னை அவமதித்து விட்டாய். உன்னை நிச்சயம் நான் தண்டிக்கப் போகிறேன் என்று கூறினார். அரசன் என்று தன்னை கருதிய ரக்கூகணர் உடல் மீது இருந்த பற்றுதலின் காரணமாக தகாத வார்த்தைகளால் பரதரை திட்டினார். தன்னுடைய, அதாவது நான் இந்த உடல் அல்ல, ஆத்மா என்பது தன்னுணர்வு பெற்று பகவானின் சிந்தனையிலேயே இருந்த பரதர் சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. முகத்தில் புன்னகையுடன் மன்னர் ரக்கூகணரை நோக்கி பேச ஆரம்பித்தார். மானுட பிறவியில் இருக்கும் பரதர் மன்னனுக்கு என்ன பதில் கூறப்போகிறார்? இதனை ஸ்ரீமத் பாகவதம் நூத்தி எட்டில் காண்போமா? நன்றி, வணக்கம்.